அது ஒருத்தர் இந்த உலகத்திலே வந்து சில குற்றங்களை செய்து அந்த குற்றங்களுக்காக இந்த உலகத்திலேயே தண்டிக்கப்பட்டு விட்டார் என்று சொன்னால் அவருக்கு மறுமையில் அது மன்னிப்பு கிடைத்து விடுமா அப்படின்னு கேட்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இதை பத்தி அவங்க தெளிவான ஒரு ஹதீஸை சொல்லி இருக்கிறார்கள். என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவங்க பையத் மக்கள்கிட்ட வந்து என்னிடத்தில் நீங்க உறுதிமொழி கொடுங்க, திருட மாட்டோம், விபச்சாரம் பண்ண மாட்டோம், கொலை செய்ய மாட்டோம் என்று, இணை கற்பிக்க மாட்டோம் என்று உறுதிமொழி வாங்குறாங்க. உறுதிமொழி வாங்கும்போது சொல்றாங்க, இந்த உறுதிமொழிப்படி யார் நடந்து கொள்கிறாரோ அவருக்கு சொர்க்கம் கிடைக்கும். யார் இந்த உறுதிமொழியை மீறி ஏதாவது ஒரு தவறா நடந்து கொண்டு அதற்குரிய தண்டனையை அவர் பெற்று விட்டார் அந்த உலகத்துல, இன்ஷா அஸபஹு வ இன்ஷா அஃபா அன்ஹு, அல்லாஹ் நாடுனா அவர்களை தண்டிப்பான், நாடுனா மன்னிப்பான். அப்ப கன்ஃபார்மா சொல்லல, இந்த உலகத்துல தண்டிக்கப்பட்டு விட்டால் அல்லாஹ் நாடினால் தண்டிக்கவும் செய்யலாம், நாடினால் மன்னிக்கவும் செய்யலாம், மன்னிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே தவிர இந்த உலகத்தில் தண்டிக்கப்பட்டு விட்டால் கன்ஃபார்மான மன்னிப்புன்னு சொல்லல. ஏன்னு கேட்டா தண்டிக்கப்படுறவன் ரெண்டு விதம் இருக்கிறான். இப்ப மாயிஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் காலத்துல ஒரு சஹாபி விசாரம் பண்ணாருன்னு வருது. அவர் யாரு? செஞ்சதுக்கு பிறகு அவர் உணர்ந்து கொண்ட விதம் இருக்கிறத, அது செஞ்ச தப்பை விட பல மடங்கு உயர்த்தி செஞ்ச தப்பை செஞ்சு விட்டாரு. அப்புறம் எனக்கு எப்படியாவது என்னை தண்டனை நிறைவேற்றுங்கன்னு பிடிவாதமா நின்று என்னை உசுறு போனாலும் பரவாயில்லை, நான் குற்றவாளியா இருக்க நான் விரும்பலன்னு சொன்னாரு. அந்த மாதிரி ரேஞ்சில் ஒருத்தர் செஞ்சுட்டு போனாருன்னு சொன்னா கண்டிப்பா அது மன்னிக்கப்படும். இவனை விட்டாலும் நாளைக்கும் செய்வான், மாட்டிக்கிட்டதுனால தண்டிக்கப்பட்டான், நாளைக்கும் செய்வானா இல்லையாங்கிற அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி ரேஞ்சில் ஒருத்தனை பிடிச்சி உதச்சி விட்டோம்னு சொன்னா அதுக்காக வேண்டி அங்க தப்பிப்பானாண்டா சொல்ல முடியாது. அதுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு விதமா மக்கள் இருப்பாங்கிறதுனால அவன் வந்து நெசமா திருந்தி இந்த மாதிரி உள்ளவனா எல்லாம் மன்னிக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருக்குன்னா ரசூலுல்லாஹ் என்ன வார்த்தையை போட்டாங்கன்னு கேட்டா, மேற்கண்ட குற்றங்களில் எதையாவது செய்து இந்த உலகத்துல மாட்டிக்கொண்டானேயானால் அல்லாஹ் நாடினால் அவனை மன்னிப்பான், நாடினால் தண்டிப்பான் என்று சொன்ன அடிப்படையில நம்ம கேரண்டியாக சொல்ல முடியாது. அத்தகையோர் மன்னிக்கப்படுவதற்கு என்ன இருக்கு, வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் நாடினால் மன்னிக்கலாம், அது அல்லாஹ்வுக்கும் அந்த அடியானுக்கு உள்ள ஒரு விஷயம் அப்படின்னு என்ன புரிந்து கொள்ள.